தமிழர்களுடைய சமயங்கள் இருக்குதானே, இந்து சமயம், சைவ சமயம் என்றார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இப்ப இதுல எல்லாருமே வந்து இந்த சமயத்தையும் அரசியலையும் வேற வேற இதுல வச்சிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் கூட பாதிரியார்கள் போன்றவர்கள் எங்களுடைய சமூக போராட்டங்கள் அதிக பங்களிப்பு வகித்தாலும் இந்த சைவ சமயம் இல்ல இந்து சமயத்துல வந்து ஒரு ஆன்மீகம் என்ற ஒரு போர்வையில எங்களுடைய தமிழ் தேசிய அரசியலை கொஞ்சம் வெளியில வச்சு பார்க்கிற ஒரு கண்ணோட்டம் தான் காணப்படுகிறது. அது நல்லூர் ஆலயத்துல வந்து போராட்டங்கள் செய்ய வேண்டாம் என தடை செய்ததுல இருந்து நாங்கள் அதை ஆரம்பிக்கலாம். அப்படி பல சந்தர்ப்பங்கள்ல இந்த அரசியல் அல்லது இந்த தமிழ் தேசியம் சொல்லி ஆன்மீகத்துக்குள்ளே இது என்ற மாதிரியான ஒரு பார்வை பெரும்பாலான சமய தலைவர்களிடம் இருக்கிறது. மக்கள் மத்தியிலுமே அப்படி இருக்குது. ஏன் சேவை இல்லாம சமயத்துக்குள்ள கொண்டு வந்து நாங்கள் அரசியலை கலப்பான்ன்ற ஒரு இருக்கு. ஆனா எங்களோட அரசியல்ன்றது வந்து ஒரு வாழ்வியல் சார்ந்த பிரச்சனை தான். இப்ப எங்களோட அரசியல், எங்களோட மக்கள் போராட்டம்ன்றது வெறுமனவே இந்த பாராளுமன்ற தேர்தலுக்காகவோ அல்லது தேர்தல் அரசியலுக்காகவோ போராடும் போராட்டங்கள் இல்லை. இப்ப செம்மணி புதைகுழி சம்பந்தமான அரசியல் போராட்டம் என்றது ஒரு வாழ்வியல் போராட்டம் தான். ஏற்கனவே வாழ்ந்து மடிந்த கொஞ்சம் பேர் தங்களுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். ஏன் தியாகம் செய்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கே தெரியவில்லை. அப்ப இதை நாங்கள் கேள்வி கேட்க வேண்டும் என்றது சமய சமூக அடையாளங்களை கலைந்து எல்லாருமே கேட்க வேண்டும். மத இன எல்லா அடையாளங்களையும் கலந்து சில அநீதிக்காக நாங்கள் குரல் கொடுக்க வேண்டும். முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்றது இனப்படுகொலை என்றால் அதை வந்து ஒரு பௌத்தர்கள் கூட அதை பற்றி கரிசனை கொள்ளணும் என்றுதான் எங்களுடைய போராட்டத்தின் இன்றைய வடிவமாக காணப்படுகிறது.